மாணிக்கவாசகர் வாழ்க்கை வரலாறு பகுதி இரண்டு. மாணிக்கவாசகர் அருளால் ஆன்மீக உணர்வில் வளர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய புத்திசாலித்தனமும் ஞானமும் பரவலாக அறியப்பட்டது. இதனால் அவர் பாண்டிய அரசரின் கவனத்திற்கு வந்தார். ஒரு நாள் பாண்டிய நாட்டின் அரசர் இவர் பற்றிய செய்திகளை கேட்டு அவரை அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். மாணிக்கவாசகர் அரசரின் அழைப்பை ஏற்று மதுரை சென்றார். அங்கு அரசர் அவரை பார்த்தவுடன் அவருடைய அறிவு, ஞானம், பேசும் திறமை எல்லாம் பாராட்டத்தக்கதாய் உணர்ந்தார். இதனால் அரசர் அவரை தனது முதன்மை அமைச்சராக நியமித்தார். அரசாங்கத்தில் முக்கியமான பதவியில் இருந்தபோதும் மாணிக்கவாசகர் மனது எப்போதும் சிவபக்தியில் இருந்தது. அவருக்கு அதிகாரத்திலும் செல்வத்திலும் அதிக ஈடுபாடு இல்லை. ஒரு கட்டத்தில் அரசர் அவரிடம் ஒரு முக்கியமான பணியை ஒப்படைத்தார். சிந்தை பட்டினத்தில் ஒரு பெரிய குதிரை படை வாங்க வேண்டும் என்று. இதற்காக அரசர் அவரிடம் மிகுந்த பணத்தை கொடுத்தார். மாணிக்கவாசகர் பணத்தை பெற்றுக்கொண்டு சிந்தை பட்டினம் நோக்கி பயணம் மேற்கொண்டார். ஆனால் அந்த வழியில் அவர் திருப்பெருந்துறையில் சிவன் அருளை நேரில் அனுபவிக்க நேர்ந்தது. அந்த நகரத்தில் இருந்த சிவன் கோயிலுக்கு சென்ற அவர் அங்குள்ள சிவன் பக்தர்களையும் சிவனடியார்களையும் பார்த்து பரவசமடைந்தார். சிவனடியார்களின் தியாகத்தையும் இறைச்செயல்களையும் பார்த்ததும் அவரின் மனம் முற்றிலும் ஆன்மீகத்தில் மிதந்தது. அவருக்கு ஒரே ஒரு எண்ணம் வந்தது, இந்த கோயிலுக்காக தான் அந்த அரசன் அளித்த பணத்தை முழுவதுமாக செலவிட வேண்டும் என்று. அதனால் அரசர் கொடுத்திருந்த பணத்தால் சிவன் கோயிலை புதுப்பித்து அங்கு சிவனடியார்களுக்கு உணவு வழங்கி சிவபக்தர்களுக்காக அந்த பணத்தை முழுவதுமாக செலவிட்டார். இப்போது அரசர் கொடுத்த பணம் முற்றிலும் முடிந்துவிட்டது. ஆனால் அரசருக்கு அது தெரியவில்லை. இதை அறிந்த அரசன் கடும் கோபமடைந்தார். நான் கொடுத்த பணத்தால் குதிரை படை வாங்காமல் இவன் ஏன் வெறும் ஆன்மீக சேவையில் செலவழித்தான் என்று கோபித்தார். அவர் உடனே தூதர் அனுப்பி மாணிக்கவாசகரை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். தொடர்ந்து வரும் பகுதி மூன்று, மாணிக்கவாசகர் அரசனின் கோபத்திற்குள்ளாகுவது, சிவனின் மகிமை காண்பது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை பகிருங்க. மேலும் இத்தகைய ஆன்மீக கதைகளை கேட்க A K Spiritual Path சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.